அது என்னமோ என்ன மட்டும்தான் எல்லாரும் ஏமாத்திடுறாங்க. மனம் திறந்திருக்காங்க நடிகை சோனா. நடிகை சோனா பூவெல்லாம் உன்வாசம் திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமாகி அதை தொடர்ந்து ஷாஜகான், சிவப்பதிகாரம், குசேலன் போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல ஹோம்லியா அறிமுகமாகி இருந்தாலுமே இவங்களுக்கு கவர்ச்சியான படங்கள் நடிக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருந்திருக்கு. அதற்கு என்ன காரணம்னு அவங்க ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முதல் படம் நடிக்கும் பொழுது நான் ரொம்பவே வெக்கப்பட்டேன். அப்போ டைரக்டர் என்கிட்ட அந்த ஷார்ட்டை காட்டும் பொழுது ரொம்பவே நீட்டா இருந்தது. எந்த ஒரு அசிங்கமான விஷயமும் அதுல தெரியல. ஆனா எனக்கே தெரியாம ஒரு 4-5 ஆங்கிள் எடுத்து அதை அந்த திரைப்படத்துல போட்டிருந்தாங்க. அப்ப என்னோட அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. இப்படியெல்லாம் நீ நடிக்கணுமா, இதுக்கு நீ பிச்சை எடுக்கலாம்னு கூட எங்க அம்மா சொன்னாங்க. இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு ஒரு சில மாதங்கள் கழிச்சு ஒரு ஐட்டம் சாங் ஷூட்டிங்க்கு என்னுடைய அம்மாவை கூட்டிட்டு போயிருந்தேன். அப்ப ஷூட்டிங் எப்படி நடக்குது, யாரும் என்ன தொட மாட்டாங்க, எந்த ஒரு தப்பான விஷயமும் அங்க நடக்காதுன்னு என்னுடைய அம்மாவுக்கு நான் புரிய வச்சேன். அதை பார்த்த பிறகு எங்க அம்மா அதெல்லாம் நம்பினாங்களோ இல்லையோ, ஆனா என் மேல இருக்க நம்பிக்கையில என்ன நடிக்க விட்டாங்க அப்படின்னு சோனா அவங்களுடைய ஃபீலிங்ஸ அந்த இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா கொடுத்திருக்க ஒரு இன்டர்வியூல சோனா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் செக்ஷுவலி யாரும் என்ன ஏமாத்தல, நானே தான் விருப்பப்பட்டு போனேன். ஆனா என்ன மன அளவுலயும் பண அளவுலயும் நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. அந்த வலியை தான் என்னால தாங்கிக்க முடியல. அது என்னமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நிறைய விஷயங்களை நான் பார்த்து வளர்ந்திருக்கேன். ஆனா ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்குமே எனக்கு அது செட்டே ஆகல, அது எப்படியோ பிரிஞ்சு போயிடுதுன்னு சொல்லியிருந்தாங்க. கிளாமர் ஆர்டிஸ்டா இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ சோனா இப்படி வெளிப்படையா ஷேர் பண்ணிருக்க விஷயம்தான் சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.